சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள் சொன்ன விஷயம் என்னன்னா விருட்ச சாஸ்திரம்ங்கிற சாஸ்திரம். அந்த சாஸ்திரம் பிரகாரம் நீங்க மரம் வளர்த்தீங்கன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். காரணம் என்னன்னா மனிதனுக்கும் மரங்களுக்கும் நிறைய தொடர்பு உண்டு. அப்படிங்கிற நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உண்டான மரம் என்றால், அதாவது ரோகிணி முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான மரம் என்றால் நாவல் மரம். இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான மரம் என்றால் சிகப்பு மந்தாரை. அதே மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான மரம் என்றால் மந்தாரை. அதே மாதிரி ரோகிணி நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான மரம் என்றால் நாகலிங்க மரம். ஆக இந்த மரங்களை இவங்களை நட்டு வளர்ப்பதனால இவங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படும். அதாவது இவங்களுக்குள்ள இருக்க நெகட்டிவ் எனர்ஜி போய் பாசிட்டிவ் எனர்ஜி உற்பத்தியாகும். இதனால சுற்றுச்சூழலும் நல்லா இருக்கும். அதே மாதிரி உங்க வாழ்க்கை தரமும் மிகவும் உயரும் அப்படிங்கிறதான் சித்தர்கள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே கணித்து சொன்ன விஷயம் இந்த விருட்ச சாஸ்திரம். ஆகவே இந்த விருட்ச சாஸ்திரம் பிரகாரம் நீங்கள் மரம் நடுவதால் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு மாற்றங்களும் வெற்றியும் கிடைக்கும்.